இப்பொழுது இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரத்திலிருந்து வினாக்களையும் விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஒன்று, பாபிலோன் ராஜாவின் பெயர் என்ன? நேபுகாத்நேச்சார். இரண்டு, கர்த்தர் எதை அழிக்கும்படிக்கு அநேக தண்டுகளை வரவிட்டார்? யூதாவை. மூன்று, யாருடைய பாவங்களின் நிமித்தம் கர்த்தர் யூதாவை தமது சமூகத்தை விட்டு அகற்றும்படி செய்தார்? மனாசேயின் பாவங்கள். நான்கு, யோயாக்கீமுக்கு பிறகு அரசனாகி மூன்று மாதம் அரசனாக இருந்த அரசனின் பெயர் என்ன? யோயாக்கீன். ஐந்து, எகிப்தின் ராஜாவுக்கு இருந்த யாவையும் பிடித்து கொண்ட அரசன் யார்? பாபிலோன் ராஜா. ஆறு, அவன் யாருடைய வார்த்தையின்படி கர்த்தருடைய ஆலயத்திலுள்ள பனிமூட்டுகளை உடைத்தான்? கர்த்தருடைய. ஏழு, தேசத்தில் மீதியாயிருந்த ஜனங்கள் யார்? ஏழை ஜனங்கள். எட்டு, யோயாக்கீனுக்கு பதிலாக மத்தனியாவை ராஜாவாக்கி அவனுக்கு இட்ட மறுபெயர் என்ன? சிதேக்கியா. ஒன்பது, சிதேக்கியா ராஜாவாகும்போது அவனுக்கு வயது எத்தனை? இருபத்தி ஓரு வயது. பத்து, சிதேக்கியா கர்த்தரின் பார்வைக்கு எப்படிப்பட்டதை செய்தான்? பொல்லாப்பானதை. பிரியமானவர்களே, வருகிற வாரம் ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.